الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته إلى دنيا يصيبها أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் புகழுக்கு சொந்தக்காரனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாகும். இருலோக சர்தார் ஹாத்தமுன் நபியீன் ஷஃபீஉல் முதுனிபீன் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார், அவர்களுடைய தோழர்கள் மற்றும் அவர்கள் வழிவந்த தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், அக்தாபுகள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், ஆரிஃபீன்கள், உலகிலுள்ள முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நாளில் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினம் இன்று வந்துள்ளது. இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக வேண்டி, ஆங்கிலேயர்களுடைய அடிமை ஆட்சியை அகற்றுவதற்காக வேண்டி இந்தியாவில் பிறந்த எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் குறிப்பாக முஸ்லிம்களும் நிறைய அரும்பாடுபட்டு நிறைய போர்களை சந்தித்து எந்த வகையிலெல்லாம் எதிர்ப்புகளை தெரிவிக்க வேண்டுமோ அந்த வகையிலெல்லாம் எதிர்ப்புகளை தெரிவித்து இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார்கள். குறிப்பாக முஸ்லிம்கள், முஸ்லிம்களுடைய ஜனத்தொகையின் எண்ணிக்கையை விட அதிகமான விகிதாச்சாரத்தில் முஸ்லிம்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி போராடியுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி அவர்கள் மெனக்கெட்டதின் காரணமாக அவர்கள் எவ்வாறெல்லாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சுதந்திர வேட்கையை நிலைநிறுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நிலைநிறுத்தி அவர்கள் தூக்கு மேடையை முத்தமிட்டிருக்கிறார்கள். தூக்கு மேடையில் நிறைய உலமாக்களை கழுவேற்றியிருக்கிறார்கள் அன்றைக்கு இருந்த ஆங்கிலேயர்கள். ஒரு கட்டத்தில் உலமாக்கள் இப்படி கூட ஃபத்வா கொடுத்தார்கள், ஆங்கிலம் படிப்பது ஹராம், ஆங்கிலம் படிக்க கூடாது, அப்போதுதான் அவர்கள் நம்முடைய நாட்டை விட்டு வெளியேறுவார்கள் என்பதற்காக வேண்டி ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்று கூட மார்க்க அறிஞர்கள் உலமா பெருமக்கள் ஃபத்வா கொடுத்தார்கள். அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு வாங்கிய இந்த சுதந்திரத்தை நாம் இன்றைக்கு முஸ்லிம்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியவில்லை. ஏனென்றால் நம்மை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் சங்கிகள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எப்படியெல்லாம் சதித்திட்டங்களை தீட்ட முடியுமோ அப்படியெல்லாம் சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய வரலாறுகளை எல்லாம் அழிக்கிறார்கள். இஸ்லாமிய பெயர் தாங்கியுள்ள ஊர்களுடைய பெயர்களை எல்லாம் மாற்றுகிறார்கள். இஸ்லாமியர்களுடைய அந்த பாடுபட்ட அன்றைக்கு சுதந்திர வேட்கைக்காக வேண்டி பாடுபட்ட அந்த நல்ல மனிதர்கள், அந்த நல்ல தனவான்களுடைய பெயர்களை எல்லாம் அழித்துவிட்டு முஸ்லிம்களை ஏதோ இந்திய தேசத்திற்கு விரோதமானவர்களை போன்று கட்டமைக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற விஷயம்தான். இப்பொழுது நாம் சொல்ல வருகின்ற விஷயம் என்னவென்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்கள் உண்மையான முஸ்லிம்களாக வாழ வேண்டும் என்றால், சுதந்திரமான முஸ்லிம்களாக வாழ வேண்டும் என்றால் குர்ஆனுடைய முறைப்படி வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் குர்ஆனை விட்டு வெகு தூரம் சென்று விட்டோம். ஏதோ நமக்கு தொழுகையில் நான்கு சூறாக்கள் தெரிந்தால் போதும் என்ற அளவிற்கும், யாராவது வஃபாத்தாகிவிட்டால் அந்த வீட்டில் யாசின் சூரா ஓதினால் போதும் என்ற அளவிற்கும், தபாரக் சூரா ஓதினால் போதும் என்ற அளவிற்கும், யாராவது ஒரு ஆலிமை கூப்பிட்டு ஒரு சத்தத்தையோ அல்லது ரெண்டு சத்தத்தையோ முடித்து வைத்து விட்டால் நாம் விமோசனம் பெற்று விடுவோம் என்ற அளவிற்கும் முஸ்லிம்கள் புரிந்து குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டுள்ளது, குர்ஆன் என்னென்ன விஷயங்களை வலியுறுத்துகிறது, எதையெல்லாம் தடை செய்கிறது என்பதையெல்லாம் வசதியாக மறந்து போய்விட்டோம். குர்ஆன் எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனை போன்று ஒரு சில வாசகங்களை எழுதலாம் என்று அன்றைக்கு இருந்த அறிஞர்கள் முற்பட்டார்கள். நபி அவர்களை பார்த்து இப்படி ஒரு சேரை வார்த்தை சேரை வீசினார்கள். எப்படி தெரியுமா? இந்த நபி இவர் முன்னுள்ள வேதங்களை எல்லாம் படித்துவிட்டு அதில் உள்ள செய்திகளை களவாண்டு வந்து இவர் குர்ஆன் என்று சொல்லுகின்றார், இவருக்கு உண்மையிலேயே வானலோகத்தில் இருந்து குர்ஆன் இறங்கவில்லை என்றெல்லாம் நபி அவர்களை பற்றி எப்படியெல்லாம் களங்கம் ஏற்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் களங்கம் ஏற்படுத்தினார்கள். ஆனால் நபி அவர்கள் எழுத படிக்க தெரியாத நபி, உம்மி நபி. நபி அவர்களுக்கு இந்த உலகத்தில் வேறு யாருமே ஆசிரியர் கிடையாது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நபி அவர்களுக்கு ஆசிரியர். ஏனென்றால் நபி அவர்களுக்கு ஒரு கால் யாராவது ஆசிரியராக இருந்திருந்தால் நான் நபிக்கே படித்துக் கொடுத்தவன் என்று அவன் ஒரு கட்டத்தில் வந்து நான் நபியை விட நவுதுபில்லா பெரியவன் என்று வந்து நின்று விடுவான். எனவேதான் நபி அவர்களுக்கு படித்துக் கொடுக்கிற ஆசிரியரை அல்லாஹ் இந்த உலகத்தில் நியமனம் செய்யவில்லை. நபி அவர்களுக்கு ஆசிரியர் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் கொண்டு வந்த குர்ஆன் எவ்வளவு உயர்வானது தெரியுமா? வயின் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா. அல்லாஹ் கூறுகின்றான், நம்முடைய அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இறக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த குர்ஆனிலே உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், கண்ணியத்திற்குரியவர்களே, இந்திய அரசியல் சாசன சட்டம் இயற்றப்பட்டு இன்னும் நூறு வருடங்கள் கூட நிறைவு பெறவில்லை. ஆனால் அதற்குள்ளாக நூறு தடவைக்கும் மேலே திருத்தம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது. ஏனென்றால் அரசியல் சாசன சட்டம் என்பது அது மனித மூளைகளால் இயற்றப்பட்ட சட்டம். மனிதர்கள் ஒன்று கூடி, ஏதோ ஒரு சில அறிவுஜீவிகள் ஒன்று கூடி அது அவர்களுடைய அறிவுக்கு தகுந்தாற் போன்று இயற்றிய சட்டம். அந்த சட்டங்களில் எப்பொழுதும் நிலைத்தன்மை இருக்காது, காலத்திற்கு ஏற்றார் போன்று மாறிக்கொண்டே இருக்கும். அரசியல் சாசன சட்டம் பல தடவை மாற்றப்பட்டு விட்டது. ஆனால் குர்ஆன் ஷரீஃப் எவ்வளவு நுணுக்கமானது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே கூறுகின்றான், நம்முடைய அடியார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் இறக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த குர்ஆனில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஃபஅதூ பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி. அல்லாஹ் சொல்கின்றான், இது போன்று ஒரே ஒரு சூறாவை கொண்டு வாருங்கள் பார்க்கலாம். இன்னா அஅதைனா கல் கௌசர், சின்ன சூரா இருக்கின்ற குர்ஆனில் இருக்கின்ற சூறாக்களிலேயே மூன்றே மூன்று ஆயத்துக்கள் மட்டும் உள்ள சின்ன சூரா. அந்த ஒரு சூறாவை போன்று கூட யாராலும் இயற்ற முடியாது. ஏனென்றால் குர்ஆனுடைய ஒவ்வொரு வசனமும் மனித மூளைகளால் இயற்றப்பட்டது கிடையாது, அல்லாஹ்வால் இயற்றப்பட்ட குர்ஆன் ஷரீஃப், அல்லாஹ்வால் கொண்டு வரப்பட்ட குர்ஆன் ஷரீஃப். குர்ஆனுக்கு முன்னுள்ள வேதங்கள் எல்லாம் பல்வேறு விதமாக உருக்குலைந்து போய்விட்டது. இன்ஜீலாக இருக்கட்டும், ஜபூராக இருக்கட்டும், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதமாக இருக்கட்டும், குர்ஆனுக்கு முன் வந்த மூன்று பெரிய வேதங்கள், குர்ஆனோடு சேர்த்து நாலு வேதங்கள், குர்ஆனுக்கு முன் வந்த மூன்று பெரிய வேதங்களும் அவை எப்படி அல்லாஹ் இறக்கி வைத்தானோ அப்படி என்று இருக்கவில்லை. அது பல்வேறு விதமாக விட்டது. குறிப்பாக யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களுக்கு அருளப்பட்ட தௌராத், இன்ஜீல் போன்ற வேதங்களை எல்லாம் பல விதமாக மாற்றி அமைத்து விட்டார்கள். ஆனால் குர்ஆனை மட்டும் மாற்றி அமைக்கவே முடியாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். திட்டமாக நாமே இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கின்றோம், இந்த குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை நாமே எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும்போது இந்த குர்ஆனுடைய வாழ்க்கையை பின்பற்றாத முஸ்லிம்கள் பின்தங்க பின்தங்க, குர்ஆனுடைய வாழ்க்கையை விட்டு முஸ்லிம்கள் வெளியேற வெளியேற, நாலாபுறத்திலிருந்தும் கூடவே இருக்கக்கூடியவர்களும் எப்படியெல்லாம் முஸ்லிம்களை கவிழ்க்க வேண்டுமோ, முஸ்லிம்களை எப்படியெல்லாம் சூழ்ச்சி செய்து அவர்களை திட்டமிட்டு அழிக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சங்கி மங்கிகள் முதற்கொண்டு எல்லோருமே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? குர்ஆனுடைய வாழ்க்கை நம்மிடத்தில் இல்லை. ஆனால் குர்ஆன் எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா? அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், வ இன்னா லஹு லஹாஃபிலூன், குர்ஆன் ஷரீஃபை நாமே பாதுகாப்போம். குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரு ஆயத்தை அல்ல, ஒரே ஒரு ஜேர் ஜபர், ஒரு புள்ளியை கூட யாருமே கை வைக்க முடியாது, யாருமே மாற்ற முடியாது. காரணம் என்ன தெரியுமா? குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக் கொண்டிருக்கின்றான். அந்த குர்ஆனை மரணம் செய்த ஹாஃபில்கள் ஒன்று ரெண்டு பேர் அல்ல, குர்ஆனை மரணம் செய்துவிட்டு தராவீஹ் தொழுகையில் ஓதுகின்ற ஹாஃபில்கள் ஆயிரக்கணக்கான அல்ல, லட்சக்கணக்கான ஹாஃபில்களை அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான். ஏற்பாடு செய்து குர்ஆனை மரணம் செய்து குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை அல்லாஹ் தன்னுடைய வசமே எடுத்து வைத்திருக்கின்றான். குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒரே ஒரு புள்ளியை கூட, ஒரே ஒரு நுக்தாவை கூட யாராலுமே மாற்ற முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா பனு இஸ்ரவேலர்கள் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறுவான். பனு இஸ்ரவேலர்கள் காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹில்ர் அலைஹிஸ்ஸலாமும் வந்து என்ன செய்வாங்க, ஒரு பிரயாணம் போவாங்க. அது ஒரு நீண்ட வரலாறு. ஒரு பிரயாணம் போய் அந்த பிரயாணத்துல ஒரு ஊர்ல தங்க வேண்டிய சூழல் ஏற்படும் ரெண்டு பேரும். அந்த ஊர்ல போனா இவங்க ரெண்டு பேத்துக்கும் உணவு கிடைக்காது. உணவு அந்த ஊருக்காரவங்க யாருமே உணவு தர மறுத்துருவாங்க, உணவு தர மறுத்துருவாங்க. அப்ப நிறைய வியப்பான செய்திகள், நிறைய அதிசயமான நிகழ்வுகள் அந்த இடத்துல நடக்கும். அது வேற செய்தி. இப்ப அந்த ஊர்வாசிகள்லாம் உணவு தர மறுத்து விடுவார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதை பதிவு செய்கின்றான். ஃபஅபௌ அந்த ஊர்வாசிகள் மறுத்து விட்டார்கள். நல்லா கவனிச்சுக்கணும். அந்த ஊர்வாசிகள் மறுத்து விட்டார்கள். ஐயு லையிபூஹுமா, மூசாவிற்கும் ஹிலருக்கும் விருந்து தருவதற்கு, உணவு தருவதற்கு அந்த ஊர்வாசிகள் மறுத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அரபி படித்த ஆலிம்கள் அறிவார்கள். அபவ் என்றால் என்ன தெரியுமா? அபவ் அப்படின்னா அந்த ஊர்வாசிகள் உணவு தர மறுத்து விட்டார்கள் என்று பொருள். அந்த மறுத்து விட்டார்கள் என்பதற்கு பே, அதாவது பேய்க்கு கீழே ஒரே ஒரு புள்ளி இருக்கும். அந்த ஒரு புள்ளியை அகற்றிவிட்டு மேலே ரெண்டு புள்ளி வைத்து விட்டால், ஒரு நுக்தாவை அகற்றிவிட்டு மேலே ரெண்டு நுக்தா வைத்து விட்டால் அத்தௌ, அந்த ஊர்வாசிகள் உணவு தர முன்வந்தார்கள் என்று பொருள். நன்றாக கவனிக்க வேண்டும். ஊர்வாசிகள் உணவு தர மறுத்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் பதிவு செய்திருக்கின்றான். ஆனால் பேயிற்கு கீழே உள்ள ஒரு புள்ளியை அழித்துவிட்டு மேலே ரெண்டு புள்ளி வைத்து விட்டால் அந்த ஊர்வாசிகள் உணவு தர முன்வந்தார்கள் என்று பொருள். இந்த வேலையை செய்வதற்காக வேண்டி யூத சியோனிசவாதிகள், கேடுகெட்ட யூத சியோனிசவாதிகள் முஸ்லிம்களுக்கு எப்படியெல்லாம் தொல்லை தர முடியும் என்று சதா யோசித்துக் கொண்டே இருக்கக்கூடிய அந்த கேடுகெட்ட யூத சியோனிசவாதிகள் வலைதளத்திற்குள் புகுந்து, நெட்டிற்குள் புகுந்து எப்படியாவது குர்ஆனை மாற்றிவிடலாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பேயை அகற்றிவிட்டு தேயை வைத்து ஊர்வாசிகள் உணவு தர முன்வந்தார்கள் என்று பொருள்பட குர்ஆன் ஷரீஃபினுடைய வசனத்தை அவர்கள் மாற்றி அமைக்க முனைந்த போது அவர்களால் முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் குர்ஆன் ஷரீஃபை ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான ஹாஃபில்களுடைய உள்ளத்தில் வைத்து அல்லாஹ் குர்ஆனை பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட குர்ஆனை மறந்ததன் விளைவு, குர்ஆன் ஷரீஃபை ஓத தவறியதன் விளைவு, காலங்காலமாக தொழுது வரக்கூடிய தொழுகையாளிகள், யாரும் கோபித்துக் கொள்ள வேண்டாம், காலங்காலமாக பத்து வருடம், இருபது வருடம், நாற்பது வருடம், ஐம்பது வருடம் என்று தொழுது வரக்கூடிய தொழுகையாளிகள் நான்கு சூறாக்களை மட்டும் மனப்பாடம் செய்து கொண்டு குர்ஆன் ஷரீஃபை பார்த்து ஓதுவதற்கு யாரிடத்திலாவது போய் கேட்பதற்கு வெட்கப்பட்டுக் கொண்டு குர்ஆனை ஓத மறந்ததன் விளைவு, யூ அதாவது வெளியிலிருந்து அல்ல, நம்முடைய வீட்டிற்குள்ளேயே அல்லாஹ் எதிரிகளை ஏற்படுத்தி விடுவான், நம்மை சுற்றி எதிரிகளை ஏற்படுத்தி விடுவான். இன்றைக்கு முஸ்லிம்கள் அடிபடுவதற்கு காரணம் அவர்கள் குர்ஆனை ஓத மறந்ததன் விளைவு, அவர்கள் குர்ஆன் படி அமல் செய்ய மறந்ததன் விளைவு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த குர்ஆன் எவ்வளவு பெரிய பொக்கிஷம் தெரியுமா? குர்ஆன் ஷரீஃபுடைய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் லேசு மாசான சட்டத்திட்டங்கள் கிடையாது. அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்லுவான், அதாவது வந்து இது திருடனோ திருடியோ திருடனோ திருடியோ அவர்கள் திருடிவிட்டால் அவர்களுடைய கரங்களை வெட்டிவிடுங்கள். அல்லாஹ் சொல்றான். பார்ப்பதற்கு கொடூரமான சட்டத்தை போன்று இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒருவர் விபச்சாரம் செய்துவிட்டால், திருமணம் முடித்தவர் விபச்சாரம் செய்துவிட்டால் அவரை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மார்க்கம் கூறுகின்றது. இன்றைக்கு அதாவது இஸ்லாமிய சட்டத்தை எதிர்ப்பவர்கள் கூட, இஸ்லாமியனுடைய இஸ்லாத்தினுடைய மார்க்க சட்டங்களை விமர்சிப்பவர்கள் கூட ஒரு சில கட்டங்களில் அவர்களுக்கு தொல்லை என்று வரும்போது அரபு நாட்டினுடைய சட்டம் இங்கே வர வேண்டும், அப்போதுதான் இது போன்ற குற்றங்கள் குறையும் என்றெல்லாம் பேசிக் கொள்கின்றார்கள். அதாவது இஸ்லாத்தினுடைய சில சட்டங்கள் கடுமையாக இருப்பது போன்று தெரியும். அந்த சட்டங்களை அமுல்படுத்த ஆரம்பித்து விட்டால் உலகத்தில் நிம்மதியான வாழ்க்கை அமைந்துவிடும், மறுமையிலும் நிம்மதியான வாழ்க்கை அமைந்துவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, திருடனுக்கும் திருடிக்கும் அவர்கள் திருடிவிட்டால் அவர்களுடைய கரங்களை வெட்டிவிடுங்கள் என்று மார்க்கம் கூறி தருகின்றது, குர்ஆன் கூறி தருகின்றது. அல்லாமா அமானி ஹஸரத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் லால்பேட்டை மதரசாவினுடைய ஒரு மதரசா ஒரு முதல்வராக இருந்தவர்கள், ஏறத்தாழ ஒரு நாற்பது ஐம்பது வருடத்திற்கு முன்னால் உள்ளவர்கள். நம்முடைய ஊரில் கூட அந்த அமானி ஹஸரத் அவர்களிடம் படித்த மாணவர்கள் சில பேர் இருக்கின்றார்கள். நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன் அவர்கள் மூத்தாகிவிட்டார்கள். ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவர்களிடம் படித்த மாணவர்கள் இன்றைக்கும் நம்முடைய ஊரில் இருக்கிறார்கள், சில உலமாக்கள் இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அமானி ஹஸரத் அவர்களிடம் சில நுட்பமான விஷயங்களை யாராவது கேட்டால் சரியான முறையில் தெளிவுபடுத்துவார்கள். அமானி ஹஸரத் அவங்க வந்து ஒரு நாள் வந்து ரயில் பயணம் செஞ்சு போயிட்டு இருக்காங்க. ரயில் பயணம் செஞ்சு போயிட்டு இருக்கும்போது எதிர் ஏற்ற மாதிரி ஒரு பாதிரியார் உட்கார்ந்தார். அந்த பாதிரியார் கேட்கிறாரு, குர்ஆன்ல இருக்கக்கூடிய சட்டங்கள்லாம் கடுமையா தெரியுது, இவ்வளவு கடுமையா வந்து இது வந்து அதாவது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லையே, காட்டு மிராண்டித்தனமான சட்டங்களா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன அப்படின்னு கேட்டப்ப, எங்க ஒருத்தர் திருடிட்டான்னா அவனை கூப்பிட்டு அவனுக்கு ஏதாவது ஃபைன் போடலாம், இல்லாட்டி அவனுக்கு ஏதாவது ஒரு அபராதம் விதிக்கலாம். அதை விட்டு விட்டு அவனை வந்து கையை வெட்டுறதுங்கிறது அது ஒரு நல்ல ஒரு நல்ல பண்பான செயலா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிரியார் அமானி ஹஸ்ரத் ரஹ்மத்துல்லாஹி கேட்டாங்க. அமானி ஹஸ்ரத் ரஹ்மத்துல்லாஹி வந்து ரொம்ப அழகான முறையில் அவருக்கு புரிய வச்சாங்க. உங்களுடைய மக இந்த ரயில்ல பிரயாணம் செய்யுது, உங்க மகன் இந்த ரயில்ல பிரயாணம் செஞ்சு வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு திருடன் வந்துடுறான். திருடன் வந்து உங்களுடைய மகளுடைய பர்ஸை அடிச்சுட்டு போயிடறான். அடிச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பர்ஸில் தான் உங்க மகன் வந்து ட்ரெயின் டிக்கெட்லாம் வச்சிருக்காங்க. அந்த ட்ரெயின் டிக்கெட்லாம் வச்சிருந்தப்போ அவங்க பர்ஸ் அடிச்சுட்டு போயிட்டான். இந்த நேரத்துல திடீர்னு பார்த்தா டிக்கெட் பர்ஸோடு வந்துடுறாரு. வந்து அவங்க மகள்கிட்ட டிக்கெட் கேட்கறாரு, டிக்கெட் இல்லை. ஏன்டா அவங்க பர்ஸோடு சேர்ந்து அந்த டிக்கெட்டும் போயிடுச்சு. இப்ப போற வழியில அப்படியே இறக்கி விட்டு போயிட்டார். அந்த டிக்கெட் பரிசோதகர் இடையில அந்த பொண்ணை இறக்கி விட்டு போயிட்டார். இந்த பெண்ணு தனியா நிக்கிறத பார்த்துட்டு நாலஞ்சு நாலஞ்சு கயவர்கள் வந்து அந்த பெண்ணை வந்து கெடுத்து அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. இப்ப அவர் கேட்கிறாரு, அமானி ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறாங்க, இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஆள் கிடைச்சா என்ன செய்வீங்க? உங்களுடைய மகனுடைய பரிசை அடித்து சென்ற அவன் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பாதிரியார் சொன்னாரு, அவன் கிடைத்தால் நான் கொலை செய்து விடுவேன். அல்லாம அமானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அவனை கொலை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை, அவன் திருடியதற்காக அவனுடைய கையை வெட்ட வேண்டும் என்றுதான் மார்க்கம் கூறியிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆன் ஷரீஃபினுடைய ஒவ்வொரு சட்டங்களும் ஒவ்வொரு கோட்பாடுகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. குர்ஆன் ஷரீஃப் இந்த உலகத்தில் அமுல்படுத்தப்பட்டு விட்டால் எல்லோரும் நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். ஜக்காத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறும்போது நீங்கள் ஜக்காத்து கொடுங்கள் என்று ஒரு இடத்தில் கூறினாலும் கூட, ஜக்காத்து கொடுக்காவிட்டால் மறுமை நாளில் அது எப்படி அந்த அவனுடைய அந்த ஆபரணங்கள் எல்லாம் எப்படி நரகத்தினால் நரகத்தினாலான ஆபரணங்களை அவன் அணிந்து வருவான் என்று குர்ஆன் ஷரீஃப் எச்சரிக்கை செய்தாலும் கூட ஒரு நுட்பமான காரணத்தை ஜக்காத்து கொடுப்பதற்காக வேண்டி கூறுகின்றது. உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய செல்வந்தர்களுக்குள்ளேயே சுற்றி கொண்டிருக்க கூடாது, ஏழைகளுக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் ஜக்காத்தை கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறுகின்றானே. அப்ப குர்ஆனுடைய நடைமுறைகளை அமுல்படுத்த அமுல்படுத்த நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சுற்று வட்டாரம் செழிப்பாக செழித்தோங்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நாம் மனோ இச்சைப்படி எவ்வளவோ கெட்ட காரியங்களை செய்கின்றோம், மனம் போன போக்கில் எவ்வளவோ கெட்ட காரியங்களை செய்கின்றோம், தகாத பார்வைகளை பார்க்கின்றோம். அதற்கெல்லாம் ஒரு பெரிய முற்றுக்கட்டை போடுவதற்காக அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றானே. நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று கூறுகின்றான் அல்லாஹ். ஏன் கடமையாக்கப்பட்டுள்ளது என்று கூறும்போது அல்லாஹ் சொல்வான், நீங்கள் உண்மையான தக்வாதாரிகளாக ஆக வேண்டும், அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் கூறுகின்றானே. கண்ணியத்திற்குரியவர்களே, பசித்திருப்பதற்கும் அல்லாஹ்வை பயப்படுவதற்கும் என்ன சம்பந்தம் என்றால், ஒருவன் பசியோடு இருக்கும் போது அவன் தவறான பார்வைகளையோ தவறான செயல்களையோ செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டான். அவன் பசியோடு இருக்க பசியோடு இருக்க அவனுடைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அகன்றுவிடும். இது போன்று குர்ஆன் ஷரீஃபில் ஏராளமான சட்டத்திட்டங்கள் நிரம்பி கிடக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, குர்ஆனின் படி வாழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் குர்ஆனை ஓதிக்கொள்ளவாவது முயற்சி செய்ய வேண்டும். வயது போய்விட்டது என்பதற்காக வேண்டி இனிமேல் நாம் அறுபது எழுபது வயதை கடந்து விட்டோம், இனிமேல் எப்படி நாம் யாரிடம் போய் குர்ஆன் ஓதுவது என்று யாருமே வெட்கப்படக்கூடாது. உலமாக்கள் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு காத்திரு காத்திருக்கின்றார்கள். நீங்கள் வெட்கப்படவே தேவையில்லை. இங்கு வெட்கப்பட்டால் நாளை மறுமை நாளில் உனக்கு குர்ஆன் கூட ஓத இல்லையா என்று அல்லாஹ் கேட்கும் போது என்ன பதில் சொல்வோம் என்று யோசித்து பார்க்க வேண்டும். குர்ஆனை பார்த்து ஓதுவதற்கு எவ்வளவு நன்மை தெரியுமா? அல்லாஹ் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள், அலிஃப் லாம் மீம், அலிஃபிற்கு பத்து நன்மை, லாமுக்கு பத்து நன்மை, மீமுக்கு பத்து நன்மை, ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்களே. அப்படிப்பட்ட குர்ஆன் ஷரீஃபை ஓத வேண்டும் என்ற ஆவல் நம்முடைய உள்ளங்களில் ஏற்பட வேண்டும். குர்ஆன் ஷரீஃபை நாம் எல்லோரும் ஓத ஆரம்பித்து விட்டால் நம்முடைய குடும்ப சிக்கல்கள் மட்டுமல்ல, நமக்கு வெளியிலிருந்து தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எதிரிகள் நம்மை யாருமே நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட அதுதான் உண்மையா நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான சுதந்திரமாக அமையும். எல்லாம் அல்லாஹ் தாலா மார்க்கம் கூறிய முறைப்படி நாம் அனைவரும் வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.